தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும் சிறப்பு பூசை நடத்தி உணவுகளுக்கும் பூசை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை 10 மணிக்கு தொடங்கிய அன்னதானம் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சாதி பேதமின்றி 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தர்ம முனீஸ்வரரையும் கருப்பசாமியையும் தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இது குறித்து பேசிய ஊர் முக்கியஸ்தர் போஸ், சாதி பேதமின்றி கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் எல்லா மக்களும் வந்து பெருமாட்டி கிராமத்திற்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்கின்ற காய்களை அன்னதானத்திற்கும் பசுமாடுகளை கோயிலுக்காகவும் மற்றும் சாதி மதமின்றி அனைவரும் வந்து வழிபட்டு வருகிறார்கள்.
அன்னதானத்திற்காக அண்டா அண்டாவாக ஆட்டுக்கறி குழம்பும் மலை போல சாதம் குவிக்கப்பட்டும் தயார் நிலையில் உள்ள காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு தர்ம முனீஸ்வரர் கோவில் மற்றும் கருப்பசாமி கோயில் உள்ளது. இங்கு வருடாந்திர வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பொது அன்னதானம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய 121 ஆட்டுக்கிடாக்கள் கோவில் முன்பு பலியிடப்பட்டு 2000 கிலோ ஆட்டுக்கறி தயார் செய்யப்பட்டது. அதேபோல பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய தலா 100 கிலோ எடை கொண்ட 13 மூட்டை அரிசியில், அதாவது 1300 கிலோ அரிசியில் சாதம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மாண்டமான 9 அண்டாக்களில் 9 சமையல் கலைஞர்கள் மூலம் ஆட்டுக்கறி குழம்பும் 1300 கிலோ அரிசியில் சாதமும் தயார் செய்து வைக்கப்பட்டது.
கெட்டா கெட்டா கறி அடுப்புல கிடக்கு மொடா மொடா கல்லு ஊத்து.
தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும் சிறப்பு பூசை நடத்தி உணவுகளுக்கும் பூசை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை 10 மணிக்கு தொடங்கிய அன்னதானம் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சாதி பேதமின்றி 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தர்ம முனீஸ்வரரையும் கருப்பசாமியையும் தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இது குறித்து பேசிய ஊர் முக்கியஸ்தர் போஸ், சாதி பேதமின்றி கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் எல்லா மக்களும் வந்து பெருமாட்டி கிராமத்திற்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்கின்ற காய்களை அன்னதானத்திற்கும் பசுமாடுகளை கோயிலுக்காகவும் மற்றும் சாதி மதமின்றி அனைவரும் வந்து வழிபட்டு வருகிறார்கள்.
அன்னதானத்திற்காக அண்டா அண்டாவாக ஆட்டுக்கறி குழம்பும் மலை போல சாதம் குவிக்கப்பட்டும் தயார் நிலையில் உள்ள காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு தர்ம முனீஸ்வரர் கோவில் மற்றும் கருப்பசாமி கோயில் உள்ளது. இங்கு வருடாந்திர வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பொது அன்னதானம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய 121 ஆட்டுக்கிடாக்கள் கோவில் முன்பு பலியிடப்பட்டு 2000 கிலோ ஆட்டுக்கறி தயார் செய்யப்பட்டது. அதேபோல பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய தலா 100 கிலோ எடை கொண்ட 13 மூட்டை அரிசியில், அதாவது 1300 கிலோ அரிசியில் சாதம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மாண்டமான 9 அண்டாக்களில் 9 சமையல் கலைஞர்கள் மூலம் ஆட்டுக்கறி குழம்பும் 1300 கிலோ அரிசியில் சாதமும் தயார் செய்து வைக்கப்பட்டது.
கெட்டா கெட்டா கறி அடுப்புல கிடக்கு மொடா மொடா கல்லு ஊத்து.
தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும் சிறப்பு பூசை நடத்தி உணவுகளுக்கும் பூசை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை 10 மணிக்கு தொடங்கிய அன்னதானம் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சாதி பேதமின்றி 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தர்ம முனீஸ்வரரையும் கருப்பசாமியையும் தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இதுகுறித்து பேசிய ஊர் முக்கியஸ்தர் போஸ், சாதி பேதமின்றி கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் எல்லா மக்களும் வந்து பெருமாட்டி கிராமத்திற்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்கின்ற காய்களை அன்னதானத்திற்கும் பசுமாடுகளை கோயிலுக்காகவும் மற்றும் சாதி மதமின்றி அனைவரும் வந்து வழிபட்டு வருகிறார்கள்.
அன்னதானத்திற்காக அண்டா அண்டாவாக ஆட்டுக்கறி குழம்பும் மலை போல சாதம் குவிக்கப்பட்டும் தயார் நிலையில் உள்ள காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு தர்ம முனீஸ்வரர் கோவில் மற்றும் கருப்பசாமி கோயில் உள்ளது. இங்கு வருடாந்திர வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பொது அன்னதானம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய 121 ஆட்டுக்கிடாக்கள் கோவில் முன்பு பலியிடப்பட்டு 2000 கிலோ ஆட்டுக்கறி தயார் செய்யப்பட்டது. அதேபோல பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய தலா 100 கிலோ எடை கொண்ட 13 மூட்டை அரிசியில், அதாவது 1300 கிலோ அரிசியில் சாதம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மாண்டமான 9 அண்டாக்களில் 9 சமையல் கலைஞர்கள் மூலம் ஆட்டுக்கறி குழம்பும் 1300 கிலோ அரிசியில் சாதமும் தயார் செய்து வைக்கப்பட்டது.
கெட்டா கெட்டா கறி அடுப்புல கிடக்கு மொடா மொடா கல்லு ஊத்து.
தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும் சிறப்பு பூசை நடத்தி உணவுகளுக்கும் பூசை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை 10 மணிக்கு தொடங்கிய அன்னதானம் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சாதி பேதமின்றி 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தர்ம முனீஸ்வரரையும் கருப்பசாமியையும் தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இதுகுறித்து பேசிய ஊர் முக்கியஸ்தர் போஸ், சாதி பேதமின்றி கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் எல்லா மக்களும் வந்து பெருமாட்டி கிராமத்திற்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்கின்ற காய்களை அன்னதானத்திற்கும் பசுமாடுகளை கோயிலுக்காகவும் மற்றும் சாதி மதமின்றி அனைவரும் வந்து வழிபட்டு வருகிறார்கள்.
அன்னதானத்திற்காக அண்டா அண்டாவாக ஆட்டுக்கறி குழம்பும் மலை போல சாதம் குவிக்கப்பட்டும் தயார் நிலையில் உள்ள காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு தர்ம முனீஸ்வரர் கோவில் மற்றும் கருப்பசாமி கோயில் உள்ளது. இங்கு வருடாந்திர வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பொது அன்னதானம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய 121 ஆட்டுக்கிடாக்கள் கோவில் முன்பு பலியிடப்பட்டு 2000 கிலோ ஆட்டுக்கறி தயார் செய்யப்பட்டது. அதேபோல பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய தலா 100 கிலோ எடை கொண்ட 13 மூட்டை அரிசியில், அதாவது 1300 கிலோ அரிசியில் சாதம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மாண்டமான 9 அண்டாக்களில் 9 சமையல் கலைஞர்கள் மூலம் ஆட்டுக்கறி குழம்பும் 1300 கிலோ அரிசியில் சாதமும் தயார் செய்து வைக்கப்பட்டது.
கெட்டா கெட்டா கறி அடுப்புல கிடக்கு மொடா மொடா கல்லு ஊத்து.
தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும் சிறப்பு பூசை நடத்தி உணவுகளுக்கும் பூசை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காலை 10 மணிக்கு தொடங்கிய அன்னதானம் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் கமுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து சாதி பேதமின்றி 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தர்ம முனீஸ்வரரையும் கருப்பசாமியையும் தரிசனம் செய்து அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இதுகுறித்து பேசிய ஊர் முக்கியஸ்தர் போஸ், சாதி பேதமின்றி கடந்த 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னதானம் நடைபெறுவதாக தெரிவித்தார்.
ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கருப்பசாமி ஆலயத்தில் எல்லா மக்களும் வந்து பெருமாட்டி கிராமத்திற்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்கின்ற காய்களை அன்னதானத்திற்கும் பசுமாடுகளை கோயிலுக்காகவும் மற்றும் சாதி மதமின்றி அனைவரும் வந்து வழிபட்டு வருகிறார்கள்.
அன்னதானத்திற்காக அண்டா அண்டாவாக ஆட்டுக்கறி குழம்பும் மலை போல சாதம் குவிக்கப்பட்டும் தயார் நிலையில் உள்ள காட்சிகள்தான் இவை. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற சுயம்பு தர்ம முனீஸ்வரர் கோவில் மற்றும் கருப்பசாமி கோயில் உள்ளது. இங்கு வருடாந்திர வைகாசி திருவிழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை பொது அன்னதானம் நடைபெற்றது. இதற்காக பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய 121 ஆட்டுக்கிடாக்கள் கோவில் முன்பு பலியிடப்பட்டு 2000 கிலோ ஆட்டுக்கறி தயார் செய்யப்பட்டது. அதேபோல பக்தர்கள் நேர்த்தி கடனாக வழங்கிய தலா 100 கிலோ எடை கொண்ட 13 மூட்டை அரிசியில், அதாவது 1300 கிலோ அரிசியில் சாதம் தயார் செய்யப்பட்டது. பின்னர் பிரம்மாண்டமான 9 அண்டாக்களில் 9 சமையல் கலைஞர்கள் மூலம் ஆட்டுக்கறி குழம்பும் 1300 கிலோ அரிசியில் சாதமும் தயார் செய்து வைக்கப்பட்டது.
கெடா கெடா கறி அடுப்புல கிடக்கு மொடா மொடா கல்லு ஊத்து.
தொடர்ந்து தர்ம முனீஸ்வரருக்கும் கருப்பசாமிக்கும்